ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நமக்கு வந்து ஒரு சின்ன குட்டி கதை கே கேட்போம். ஆல்ரெடி உங்களுக்கு தெரிஞ்ச கதையாக இருக்கலாம், பட் இருந்தாலும் நம்மளோட நம்மளோட சேனலில் இது ஃபஸ்ட்டாக போடுறோம் அப்படிங்கிறதுக்காக அதை பற்றி சொல்கிறோம். இதோட கண்டென்ட் என்னென்னா, ஒற்றுமையே பலம், அவ்வளோதான். என்ன அப்படின்னா உங்களுக்கே தெரியும், நாலு பசுக்கள், ஸ்கூல் கதை வேறு, நாலு பசுக்கள் மேய்ஞ்சிட்டு இருந்துச்சாம். ஆனால் அந்த நாலு பசங்கள் பசுக்கள் வந்து எப்போவுமே ஒற்றுமையாக இருந்துட்டு இருந்துச்சாம். புலி வந்து ஒரு நாள் வேட்டையாடணும் அப்படின்னு நினைக்கும் போது இந்த நாலு பசுக்களும் ஒட்டுக்காக இருந்ததுனால புலியினால் வேட்டையாட முடியல. அவ்வளோ ஒற்றுமையாக இருந்த பசுக்களுக்குள்ளே ஒரு நாள் சண்டை வந்துச்சாம். அந்த சண்டை வந்ததுனால நாலு பசுக்களும் தனித்தனியாக பிரிஞ்சிருச்சாம். இதை யூஸ் பண்ணிக்கிட்ட புலி தனித்தனியாக இருக்கிறதுனால ஒவ்வொரு மாடையாக அடித்து கொன்றுச்சாம். ஸோ இதனால் நம்ம இதே இந்த நாலு மாடுகளும் ஒற்றுமையாக இருந்திருந்தால் இது நடந்திருக்காது இல்லையா? ஸோ ஒற்றுமையே பலம், நம்ம பிரிந்து இருக்கிறது பலவீனம் அப்படிங்கிற கதையை தான். இது பழைய கதையாக இருந்தாலும் நம்ம சேனலில் புதுசாக சொல்கிறதுனால நமக்கு நல்லது, இந்த எல்லாத்துக்கும் இந்த உலகத்துக்கு நல்லது அப்படிங்கிறத நான் மறுபடியும் சொல்லிக்கிறேன். இப்போ புது சேனலுங்கிறதுனால கொஞ்சம் தடுமாற்றங்கள் இருக்கும். இருந்தாலும் போக போக முன்னேறிட்டு ஒரு நல்ல கண்டென்ட், ஒரு நல்ல தமிழ் சேனலாக வரணும் அப்படிங்கிறதான் எங்களோட எண்ணம். எங்களுக்கு ந வாய்ப்பளிங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங். நன்றி, வணக்கம், பாய்.